அந்த கருட மந்திரம் ஜபித்த பலன் நமக்கு கிடைக்கும். கருட பஞ்சாசத்தினுடைய முதல் ஸ்லோகம் இப்படி அழகா போட்டார் சுவாமி. ரொம்ப டெக்னிக்கலா போயிடுத்து. அதனால என்ன ஆச்சு, மேல கொஞ்சம் இந்த அமிர்தஹரண வர்ண கதையில இருக்கிற கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை பார்க்கலாம். என்ன ஆச்சு, இந்த கருட பகவான் பஞ்சாட்சரியினுடைய பொருளா இருக்கிற இந்த கருட பகவான் விபவாவதாரமாக வந்தார். வாலகில்ய மகரிஷிகளுடைய தபஸினுடைய பலனாக கஷ்யபருக்கும் வினதாதேவிக்கும் ஒரு பிள்ளையாக வந்தார். முதல்ல அவர் பிள்ளையா வரலையாம், ஒரு அண்டமா தான் வந்தாராம். ஏன்னா இவர் பக்ஷி ஆச்சே, அது முட்டையில இருந்தானே வரணும். அதனால முட்டை இட்டாளாம் வினதாதேவி. அது பொரியலை, 2 முட்டை இட்டு வச்சிருக்கா. அது பொரியலை. பொரியறதுக்கு முன்னாடியே அவ தன்னுடைய சக்களத்தியான கத்ரு கிட்டக்க ஒரு பெட்டு போட்டு அதுல தோத்து போய் அடிமையா இருக்கா. இப்படி அடிமைத்தனத்திலேந்து தன்னை விடுவிக்கிறதுக்கு அவளுடைய ரெண்டாவது பிள்ளையான கருடன் வருவார் அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த கருடனும் அவதரிச்சு விட்டார் அந்த முட்டையிலேருந்து. எப்படி அவதரிச்சாருங்கிறதெல்லாம் ரொம்ப அற்புதமா வர்ணிக்கிறார் சுவாமி தேசிகன். எப்படின்னாக்க அப்படியே வித்வாண்டம் நிர்ஜிஹானோ பவபயமேனஹா கண்டயத் பண்டஜேந்திரஹா அப்படிங்கிறார். அவர் அவதரிச்ச பொழுது பிரளய அக்னி அவதரிச்சா மாதிரி இருந்துதாம். ஆனால் இந்த உலகத்தை இந்த அக்னி அவருடைய தேஜஸ் எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய அந்த தேஜஸை குறைச்சிண்டு அவர் அவதரிச்சாராம். ஆனால் அந்த தேஜஸ் நம்மளுடைய பாப்பங்களை கண்டிக்கட்டும் அப்படின்னு சொல்லியெல்லாம் அழகா வர்ணிக்கிறார். அப்படி அவதரிச்ச அந்த கருட பகவான் பால லீலைகள்லாம் பண்ணினார் ரொம்ப அழகா. மேல தாயினுடைய அடிமைத்தனத்திலேருந்து அவளை விடுவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கிளம்புறார். கிளம்பும் பொழுது இந்த வினதாதேவி அவருக்கு அழகா ஒரு மங்களாசாசனம் பண்ணி அனுப்பிச்சாராம். குழந்தைய இப்ப அனுப்புறா ஒரு போருக்கு, அமிர்தத்தை கொண்டு வந்தா இவளுக்கு அடிமைத்தனத்திலேருந்து விடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு பாம்புகள்லாம். அதனால அமிர்த ஹரணம் பண்றதுக்கு போறார். போற குழந்தைக்கு தயார் பண்ணி அனுப்பணும். தயார் பண்ணி அனுப்பணும்னா என்ன பண்ணணும்? ஒரு போருக்கு அனுப்பணும்னா கூட ஒரு சைன்யத்தோட அனுப்பணும், இல்ல குறைஞ்சபட்சம் ஒரு கவச்சமாவது போட்டு அனுப்பணும். இவகிட்டக்க என்ன இருந்தது? இவளே அடிமை பாவம். ஆனா அழகா ஒரு மந்திரம் ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புறாளாம். என்ன சொன்னா அப்படின்னு கேட்டா, சம்விச்சஸ்திரம் திசந்தியா சக விஜய சமூஹு ஆசிஷ பிரேஷயந்தியா ஜெய விஜயீ பவா அப்படிங்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்பிச்சாளாம். அம்மா கொடுக்குற ஆசீர்வாதம் அப்பேற்பட்ட பலன் உடையது அப்படிங்கிறான். அவள் சொன்னா கண்டிப்பா அது பலிக்குமா. அதனால சக விஜய சமூஹு அப்படின்னு சொல்லி அனுப்புறா. அடுத்தது இது கொடுத்தது ஆசீர்வாதம் ஒரு ரக்ஷை. மேல என்னத்த கவச்சமா போட்டுண்டு போ அப்படின்னு சொன்னா அப்படின்னு பார்த்தா, சம்பத்தந்தியா தனுத்ரம் சுச்சரிதமசனம் பக்கணம் நிர்திசந்தியா. பியூட்டிஃபுல் ஸ்லோகம். சரித்திரம் அப்படிங்கிற கேரக்டரை போட்டுண்டு போ, கேரக்டர் அப்படிங்கிற கவச்சத்தை போட்டுண்டு போ அப்படின்னாலாம். நல்ல கேரக்டர் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்தா என்னைக்குமே உனக்கு தோல்வி கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறா. அப்படி சொன்னவ மேல குழந்தைக்கு டப்பா கட்டி கொடுக்குற மாதிரி ஒரு ஆகாரத்துக்கு ஏற்பாடு பண்ணி அனுப்பிச்சாள்.
என்ன ஆகாரமா கொடுக்குறா? இத்தனை நாளா இந்த குழந்தை ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தது, இவளே அடிமையா இருந்தா, அதனால பெருசா ஆகாரம் எல்லாம் கொடுக்க முடியல அவளால. ஆனா இப்ப பெரிய காரியத்தை சாதிக்கணுங்கும் பொழுது நல்ல ஆகாரம் இதுக்கு கொடுத்தா தேவையில்லைன்னு நினைக்கிறா. அதனால சொல்றாளாம், பக்கத்துல ஒரு வேட்டுவச்சேரி இருக்கு, அந்த வேட்டுவச்சேரியை நீ விழுங்கிட்டு போ, நீ கழுகு, அதை சாப்பிடலாம். அந்த வேட்டுவச்சேரியில இருக்கிறவாள்லாம் ஆன்டி சோசியல் எலிமெண்ட், அதனால அவள்லாம் ரொம்ப படுத்தின்னு இருக்கா. இந்த உலகத்தை அவாகிட்டேருந்து காப்பாத்துறதுக்கு இந்த நல்ல காரியத்தை பண்ணு, உனக்கு வயர் ரொம்ப அப்படின்னு சொல்றான். அந்த வேட்டுவச்சேரியை இவர் சாப்பிட்டதை சுவாமி தேசிகன் வர்ணிக்கிற அழகு கொஞ்சம் பயங்கரமா இருக்கும். ஆனா இந்த டிராமடைசேஷன் சுவாமியினுடைய ஸ்லோகத்துல மட்டும்தான் வரும். அவருடைய இந்த கவித்துவத்தினுடைய மகிமையை அனுபவிக்கிறதுக்காக நம்ம இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். அவர் சொல்றார், கிம் நிர்காத கிமர்க்க பரிபததி திவஹா கிம் சமித்தோ யமௌர்வஹா கிம் ஸ்வித்கார்த்த ஸ்வராத்ரிர் நனு விதிதமிதம் வ்யோமவத்மா கருத்மான் ஆசீதத்யாஜிஹீர்ஷ்யத்யபிபததி ஹரத்யத்திஹா தாதஹாம்பே தியாலாபோத்யுக்த பில்லா குலஜடர புடஹா பாதுனః பத்ரிநாதஹ. திடீர்னு ஒரு கழுகு வந்துதான் மேலேந்து, என்ன வருதுன்னே தெரியலையா அந்த வேட்டுவச்சேரிக்கு. கிம் நிர்காதஹா அப்படிங்கிறா, இது என்ன இடியா அப்படிங்கிறா. கிம் அர்க்கஹா, இல்ல இல்ல இது சூரியன் அப்படிங்கிறா. பரிபததி திவஹா, ஏதோ ஒண்ணு விழறதே நம்ம மேல. கிம் சமித்தோயம் ஔர்வஹா, இது என்ன பிரளய கால அக்னியோ வடவாமுகாக்னியோ அப்படிங்கிறா. கிம் ஸ்வித்கார்த்தஸ்வராத்ரிஹி, இது என்ன மேருமலையா அப்படிங்கிறா. நனு விதி தமிதம் வியோமவர்த்மா கருத்மான், இல்ல இல்ல இது ஒரு கழுகு அப்படின்னா. அப்படியா, ஆசீததி தோ கிட்ட வந்துடுதுப்பா, ஆஜிஹீர்ஷதி மேல விழறதுப்பா, அபிபததி கொத்திண்டு போறதுப்பா, ஹரதி தூக்கிண்டு போறதுப்பா, அத்தி சாப்பிடுறதுப்பா, ஹா தாத்தா ஹா அம்பேதி ஐயோ அம்மா ஐயோ அப்பா அப்படின்னு சொல்றதுக்குள்ள ஆலா போத்யுக்த பில்லா குல ஜடர புட்டஹா பாதுன பத்ரிநாதா அப்படியே உள்ள போய் மூழ்கிட்டான். என்ன ஒரு டிராமடைசேஷன், எப்படி எப்படி இவரால மட்டும்தான் முடியும் இப்படி சொல்றதுக்கு. இந்த மாதிரி கொண்டு வந்தார் கருடன், அப்படி விழுங்கினார். அப்படி பாதுன பத்ரிநாதா, அந்த பக்ஷிகளுக்கு இந்திரனான இந்த கருடன் நம்மளுடைய பாப்பங்களை இப்படி சாப்பிடுவார். நம்ம போய் நின்றோம்னா கண்ணுக்கே தெரியாத மாதிரி நிமிஷங்கள் அப்படி சாப்பிட்டு முழுங்கிடுவார். அந்த வேட்டுவச்சேரி எப்படி முழுங்கினார், அதுக்காக சொல்றார் இந்த இடத்துல சுவாமி. இவ்வளவு அழகா அந்த வேட்டுவச்சேரியை முழுங்கிட்டு அப்படியே போனாராம். போனவர் எந்த வேகத்துல திரும்பி வந்தார்னா, இந்த பாம்புகள்லாம் எப்படி பரிகாசம் பண்ணிட்டு இருந்ததாம். என்ன பரிகாசம் பண்ணிட்டு இருந்ததுன்னு கேட்டா, அல்ப கல்பாந்த லீலா நதி மகுட தட்டோ ஸ்மிருதி கண்டோ பகூனாம். என்னப்பா இந்த போய் அமிர்தத்தெல்லாம் ஒரு இந்த கருடனால தூக்கிட்டு வந்துவிட முடியுமா? ரெண்டு பாம்பு பேசிட்டு இருக்கு ஒண்ணுத்துக்கு ஒண்ணு, கருடனால போய் தூக்கிட்டு வந்துட முடியுமா? சான்ஸே இல்ல. போனா போறது, நீ வேணா ஒண்ணு பண்ணு. இந்த சிவபெருமான் இருக்கார், அவருடைய தலையில சந்திரன் வச்சுட்டு இருக்கார், அதுல கொஞ்சோண்டு அமிர்தம் இருக்கு, போனா போறதுன்னு நீ கேட்டா போய் கொடுப்பார். ஏன்னா நம்மளுக்கெல்லாம் ரிலேட்டிவ் அவர். அவரும் இந்த கஷ்யபரனுடைய ரிலேட்டிவ் தான், அதனால நமக்கும் கொடுப்பார், நீ வேணா போய் கேட்டுப்பாரு அப்படின்னார். ஆனா அல்ப கல்பாந்த லீலா அது போராது, எங்களுடைய பாப்புலேஷன் ஆயிரக்கணக்கா இருக்கு, அது அல்பமா போயிடும், எங்களுக்கு போராது அப்படின்னார். சரி போனா போறது, நீ வேணா திருப்பி இந்த சமுத்திரத்தை கடைஞ்சி பார், ஏன்னா சமுத்திரத்திலேருந்து அமிர்தம் வந்தது, வந்த அமிர்தத்தை தேவேந்திரன் தூக்கிண்டு போயிட்டான், அதனால உனக்கு அது கிடைக்க போறது இல்லை, அங்க போய் எப்படி நீ தூக்கிண்டு வருவ, அதனால நீ போய் சமுத்திரத்தை வேணா கடைஞ்சி பாரு, உனக்கு தான் பாகுபலம் இருக்கே அப்படிங்கிறது. ஆனா அதுக்கும் உனக்கு லக் இருக்காதுப்பா. நிஸ்சாரஸ்வத்புதாத்கிரே அப்படிங்கிறான். அந்த சமுத்திரம் வந்து நிஸ்சாரமா ஆயிடுது, அதுல இன்னும் அமிர்தம்லாம் பாக்கியே இல்லை அப்படிங்கிறான். சரி போனா போறது, நாங்களே வேற ஒரு வழி சொல்லி தரோம். இந்த பௌர்ணமி சந்திரன் இருக்கு பத்தியா, ராகா சந்திரஸ்துராவோ அப்படிங்கிறான். அந்த பௌர்ணமி சந்திரன்ல நிறைய அமிர்தம் இருக்கும், போனா போறதுன்னு அதுகிட்டே இருந்து வேணா வாங்கிட்டு வா அப்படின்னா. ஆனா அதுக்கும் எனக்கு வாய்ப்பு இல்லப்பா, அதுதான் ராகுக்கு சொந்தமாச்சே, ராகா சந்திரஸ்து ராவோ அப்படின்னு இதுகெல்லாம் பேசிட்டு இருக்கு. இப்படி பேசிண்டே இருக்கும்பொழுது சாந்தர்ஹாசம் ககேந்திரா இந்த மாதிரி பரிகாசம் பண்ணிட்டு இருக்கிற அந்த அந்தர்கதத்துல அந்த சின்ன சமயத்துக்குள்ள எடுத்துட்டே வந்துட்டாராம், அந்த அமிர்த ஹரணத்தை பண்ணி முடிச்சுட்டாராம். அவ்வளவு ஈஸியா தன்னுடைய பாகுபலத்தை காண்பிச்சுண்டு அந்த சமயத்திலையும் ஒரு லீலைய பண்ணிட்டு வந்தார். ஏன்னா இந்த அமிர்தஹரண லீலையின் பொழுதுதான் எம்பெருமானோடைய சண்டை போட நேர்ந்தது கருடனுக்கு. எம்பெருமான் உபேந்திரனாக இருக்கார், இந்திரனுக்கு சேனாபதியாக அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கார். அவர் வந்து இந்த கருடனோட சண்டை போட்டாராம். சண்டை போட்டா கருடன் ரொம்ப நன்னா சண்டை போடுறார் அப்படின்னு தெரியறது அவருக்கு. அதனால அவர் சொல்றாராம், நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்ப்பா அப்படின்னார். நீர் என்ன எனக்கு வரம் கொடுக்கறது, நான் ஜெயிச்சுன்னு இருக்கேன். கருடன் ஜெயிச்சுன்னு இருக்காரு அந்த யுத்தத்துல. அமிர்தத்தை அபரிச்சண்டத்துக்கு அப்புறமா தேவர்கள்லாம் சண்டை போடுறா, உபேந்திரனும் சண்டை போடுறார், அவர் ஜெயிச்சுன்னு இருக்கார். அப்போ இந்த உபேந்திரன் அவருக்கு வரம் கொடுக்குறேன்னு சொன்னார். நீ என்னப்பா எனக்கு வரம் கொடுக்கறது, நான் வேணா உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன கருடன் கிட்டக்க வரம் வாங்கிண்டு இவர் கருடனை தனக்கு வாகனமா ஆக்கிவிட்டாராம் உபேந்திரன். உபேந்திரன் யாரு? நாராயணன் எம்பெருமான். அவர் அந்த இடத்துல ஃபார் சம் ரீசன் இந்திரனுக்கு சேனாபதியாக உபேந்திரனாக இருந்துன்னு வந்துட்டு இருக்கார். இப்படி வரம் கொடுத்தார். இப்படி வரம் கொடுத்ததுக்கு அப்புறம் கருடனுக்கு உரைச்சுதான், நீரனமோ வரம் கொடுக்குறேன்னு சொன்னேரே, அது இன்னும் இருக்கா ஆபரேஷனலா அப்படின்னு கேட்கிறார். உண்டுப்பா, எனக்கு ரெண்டு வார்த்தை கிடையாது, உண்டுன்னார். சரி அப்படின்னா எப்பொழுதும் உமக்கு மேலேயே நான் இருக்கணும் அப்படின்னார் கருடன். அப்படியா, சரி நீர் எனக்கு துவஜமாக இரும் அப்படின்னு சொல்லி எம்பெருமான் ஒரு வரம் கொடுத்தார். இப்படி வரம் கொடுத்து வரம் வாங்கிண்டு அற்புதமா ஒரு லீலையை நடத்தி அமிர்த ஹரணத்தை பண்ணி முடிச்சார். பண்ணி முடிச்ச உடனே திரும்பி வந்தார். தாயை வந்து மீட்டு விட்டார். தன்னுடைய அவளுடைய அடிமைத்தனம் போயிடுது. அதுக்கப்புறம் யார் இந்த அடிமைத்தனத்துக்கு காரணமா இருந்தாலோ அந்த நாகங்களை எல்லாம் ஒரு கை பார்த்துடுறது அப்படின்னு தீர்மானிச்சார்.
இப்படி புருவத்தை வளைச்சி நெரிச்சி அந்த நாகங்களை பார்த்தாராம். புக்ன ப்ரூ ப்ரூ குட்டி பிருத் பிரமதமித கருத் க்ஷோபித க்ஷ்மாந்தரிக்ஷா அப்படிங்கிறார். இப்படி வளைச்சி நெரிச்சி பார்த்தா அந்த பெண் பாம்புகள்லாம் அப்படியே அவளுடைய கர்ப்பம்ல நழுவி போயிடுதான். அந்த மாதிரி சொல்றார். அந்த ரேஞ்சில் பயந்து போயிடுது பாம்புகள்லாம். பாம்புகள் மட்டுமா பயந்தது அப்படின்னு கேட்டா இல்லையா. சுவாமி தேசிகன் இன்னும் அழகா சொல்றார், பாம்பு வச்சுன்னு இருக்கிறவாள்லாம் பயந்து போயிட்டு. அழகான கற்பனை திறன் சுவாமி தேசிகனுடைய கற்பனை அழகா தான் நம்ம இங்க ரசிக்கிறோம். கருடன் வேட்டையாடினது அது இருக்கு. என்ன சொல்றாருன்னா, அர்யம் நாதுர்யயோக்திர கிரசன பயபிருதா சாந்திதோ நூறு பந்தாத் கோதண்டஜ்யாம் ஜிகிருக்ஷே திதிஜக்கித பயா சங்கித சங்கரேண தல்பே கல்பே தமாதே நதிமகுட ஹரிணா பியாதரேணானுநீதா பக்ஷீந்திரஸ்திராயத்ராம்னஹ பணதர வைஷி பத்திரபங்காபஹாரி. இந்த அருணன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா கருடனுடைய பிரதர். அவர்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்துதாம் கருடனுக்கு. என்னன்னா, சூரிய பகவான் எழுதியிருக்கார், நான் 2 பாம்புகள் வச்சுட்டு இருக்கேன், அவருடைய தேரினுடைய அந்த ரோப்ஸ் பாம்பா, அந்த பாம்பை விட்டுடு அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா அந்த தேர் நான் ஓட்டிண்டு வந்தாதான் சூரியோதயம் ஆகும், இல்லைன்னா கிரகணம் ஆயிடும்பா. அர்யம் நாதுர்ய யோக்திர கிரசன பயபிருதா சாந்திதோ நூறு வந்தார். அதனால ஒரு லெட்டர் எழுதி அருணனை அதை சைன் பண்ண வச்சு அதை அமிச்சாராம். அனூரு அப்படிங்கிறது அருணனுக்கு பெயர். அவர் வழியா லெட்டர் அமிச்சாராம், விட்டுடுப்பா என் பாம்பை அப்படின்னு அவர் கெஞ்சி கேட்கிறார். அடுத்தது ஒருத்தர் கால் பண்ணி சொல்றாராம். அவர் யாருன்னு பார்த்தா கோதண்டஜ்யாம் ஜிகிர்க்ஷே திதி சகித பயா சங்கித சங்கரேண. சங்கர பகவான் அப்படிங்கிற ருத்ரனுக்கு பயம் வந்துடுதான். ஏன்னா அவர் ஒரு வில்லு வச்சுட்டு இருக்கார், அந்த வில்லுனுடைய நான் ஒரு பாம்பு, அந்த பாம்பை விட்டுடு அப்படின்னு அவர் கெஞ்சி கேட்டுண்டார். இவாள்லாம் கெஞ்சி கேட்கறது பெரிய விஷயமா? சூரியனோ ருத்ரனோ கருடன் கிட்ட கேட்கறது பெரிய மேட்டர் இல்லை. இன்னொருத்தர் பயந்து போயிட்டாராம். யாருன்னா யாருக்கு படுக்கை பாம்போ அவர் பயந்து போயிட்டார். தல்பே கல்பே தமாதே நதி நதி தட்டி ஹரிணா பியாதரே நானு நீதஹா. இந்த ஹரி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரொம்ப ஆதரத்தோட சொன்னாராம், விட்டுடு என்னுடைய இந்த படுக்கையான ஆதிசேஷனை விட்டுடுப்பா, நீ அதை போய் எங்கேயாவது வேட்டையாடி வச்சுடாத, அப்புறம் நான் திண்டாடுவேன் அப்படின்னு கேட்டுன்றதுனால போனா போறது அப்படின்னு சொல்லி இவர் விட்டாராம் பாம்புகளை. இந்த பாம்புகளை தான் விட்டார். மற்றதெல்லாம் ரொம்ப வேட்டையாடிட்டே இருந்தார். வேட்டையாடினதுனால பாம்புகளுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. அதனால நாகராஜனான வாசுகி ஒரு ஒப்பந்தம் பண்ணிண்டாராம் கருடனோட. என்ன ஒப்பந்தம் பண்ணிண்டார் அப்படின்னு பார்த்தா, நீ வந்து இந்த மாதிரி அனாவசியமா பாம்புகளை அடிக்கக்கூடாது, ஏதாவது உனக்கு காரியம் இருந்ததுன்னா பாம்புகள்னால ஆபத்து ஏற்பட்டதுன்னு யாராவது கூட்டா போனா போறதுன்னு வேணா நீ அடிச்சுக்கோ, இந்த மாதிரி அனாவசியமா பாம்புகளை அடிக்கக்கூடாது அப்படின்னு ஒப்பந்தம் பண்ணியிருந்தார். சரி, அதுக்கு பதிலா நீ எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னார் கருட பகவான்.
என்ன பண்ணணும்? சில பாம்புகள் எனக்கு பூஷணமாக வரணும் அப்படின்னு. அதனால பாம்புகள்லாம் பூஷணமாக ஆச்சு. 8 பாம்புகளோட கருட பகவான் எப்பொழுதும் நமக்கு சேவை சாதிக்கிறார். அது என்ன 8 பாம்புகள் அப்படின்னு வர்ணிக்கிறார். வாமே வைகுண்ட சையா பணிபதி கடகா வாசுகி பிரம்மசூத்ரஹா ரக்ஷேன்னஸ்தக்ஷகேண கிரதித கடித சாரு கார்கோட்டஹாரஹ பத்மம் கர்ணே பசவ்யே பிரதமபதி மகா பத்மமன்யத்ர பிப்ரத் சூடாயாம் சங்கபாலம் குளிகமபி புஜே தட்சிணே பக்ஷிமல்லஹா. அழகா சொல்றார். வாமே வைகுண்ட சையா, இடது கடகம் அவருக்கு வைகுண்ட சையான்னு சொல்லக்கூடிய ஆதிசேஷனாகிற பாம்பு. வாமே வைகுண்ட சையா பணிபதி கடகா வாசுகி பிரம்மசூத்ரஹா. வாசுகி அப்படிங்கிற பாம்பு தான் அவருக்கு பிரம்மசூத்திரமாம், பூணலாம். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி பூணல். பிராமணர்களுக்கு பருத்தியால பூணல், வைஷ்யர்களுக்கு ஜூட்டால பூணல். அந்த மாதிரி இவருக்கு பாம்பே பூணல், வாசுகிங்கிற பாம்பு பூணல். அடுத்தது ரக்ஷேன்னஸ்தக்ஷகேண கிரதித கடிதடஹா, கடிசூத்திரம் அப்படின்னு ஒண்ணு போட்டுப்பா பெரியவாள்னா. அந்த கடிசூத்திரம் அப்படிங்கிறது தக்ஷகன் அப்படிங்கிற பாம்பு அப்படின்னார். சாரு கார்கோட்டஹாரஹா, ஒரு ஹாரம் போட்டுட்டு இருக்கார் கருடன், ஒரு செயின். அது யாருன்னு கேட்டா கார்கோட்டகன் அப்படிங்கிற பாம்பு அப்படின்னார். அடுத்தது அவருடைய கர்ணபூஷணங்கள் ரெண்டும் பாம்புகளாம். பத்மம் கர்ணே பசவ்யே பிரதமவதி மகா பத்மம் அந்யத்ர பிப்ரத், பத்மம் மகாபத்மம் அப்படின்னு ரெண்டு பாம்புகள் கர்ணபூஷணங்கள். மேல சூடாயாம் சங்கபாலம், சங்கபாலன் அப்படிங்கிற பாம்பு அவருடைய சிரஸ்ல இருக்கக்கூடிய பாம்பாம். குளிகம் அபி புஜே தட்சிணே பக்ஷிமல்லஹா, குளிகன் அப்படிங்கிற பாம்பு வலது கடகம். இப்ப 8 பாம்பு ஆயிடுது. என்ன 8? இடது கடகம் ஆதிசேஷன், வலது கடகம் குளிகன். அதே மாதிரி பத்மம் மகாபத்மம் 2 கர்ணபூஷணங்கள், ஹாரம் கார்கோட்டகன், சங்கபாலன் அப்படிங்கிற சூடாமணியா இருக்கக்கூடிய பாம்பு, கடிசூத்திரம் தக்ஷகன், பிரம்மசூத்திரம் வாசுகி. 8 பாம்பு ஆயிடுது. இந்த 8 பாம்பை சொன்னது நல்லது, ஒரு அழகான தியான ஸ்லோகமா அமைச்சு விட்டார். ஆனா சுவாமிக்கு அது போரல. தியானம் பண்ணினா போருமா, ஆர்த்தி எடுக்க வேண்டாமா, மங்களார்த்தி பண்ண வேண்டாமா கருட பகவானுக்கு? அதனால அவருக்கு தோன்றது மங்களார்த்தி எடுக்கணும்னு. மங்களார்த்திய தான் எடுக்காம இந்த நாகங்கள் மூலமாவே எடுக்கலாம் அப்படிங்கிறார். ஆர்த்தி பண்ணணும்னா வழக்கேத்தணும். வழக்கேத்துறதுக்கு என்னெல்லாம் வேணும்? ஒரு வழக்கு வேணும், திரி வேணும், எண்ணெய் வேணும். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறார். வர்த்தியாபஸ்வஸ்திகாகிர ஸ்புரதருண சிகாதி பிரரத்ன பிரதீபைஹி பத்னாபிஸ்தாபமந்தர் பகுள விஷமசீகந்த தைலாபிபூர்ணைஹி நித்யம் நீராஜனார்த்தம் நிஜபணபலகைஹி கூர்ணமானானி தூர்ணம் போகைராபூரயேயுஹு புஜககுலரிபோ பூஷணானி ஷணாம்னா. வர்த்தியாப, வர்த்தியாபன திரின்னு அர்த்தம். அந்த திரி அப்படிங்கிறது பாம்புகளுக்கு என்னன்னு கேட்டா நாக்கம்.
நாக்கு இப்படி திரி மாதிரி இருக்கும் இல்லையா, அப்படி இப்படி வந்துட்டே இருக்கும், பைஃபர்கேட்டடா வேற இருக்கும். ரெண்டு திரி போடுறது வழக்கம் ஆச்சாரக்காரெல்லாம், அந்த மாதிரி இருக்கும், அது திரி அப்படின்னு. அந்த பாம்புகளுடைய தலையே இப்படி கப்பு மாதிரி இருக்காது, வழக்கு மாதிரி இருக்கும், அதுதான் வந்து வழக்கம். அதுக்கு மேல என்ன தைலத்தை போடுறா அப்படின்னு கேட்டா பகுல விஷம ஸ்ரீகந்த தைலா விபூர்ணை. விஷம் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல தைலம். விஷம் அப்படிங்கிறது தைலம் மாதிரி கன்சிஸ்டன்சில தான் இருக்கும், அது விஸ்கஸா இருக்கும். அது மட்டும் இல்லாத அதுக்கு நல்ல கந்தம் இருக்கும், விஷத்துக்குன்னு ஒரு அரோமா உண்டு. தைலங்கள்லாம் எப்படி அரோமேட்டிக்கா இருக்குமோ அந்த மாதிரி அந்த விஷம்ங்கிறது கந்த தைலா விபூர்ணை அப்படிங்கிறார். அதுகள் ஏத்தி வைக்கிற தீபம் எது அப்படின்னு கேட்டா ஸ்புர தருண சிகா தீப்ரரத்ன பிரதீபைஹி. அதுகளுடைய தலையில ரத்னங்கள் இருக்கே அது தீபம் மாதிரி ஜொலிக்குமா. அந்த மாதிரி இப்படி தன்னுடைய பணமாகிற தீபத்துல நாக்காகிற திரிய வச்சுண்டு ரத்னமாகிற வழக்கை ஏத்திது பாம்புகள். எந்த பாம்புகள் ஏத்திதுன்னு பார்த்தா அதோ இப்ப சொன்ன இந்த 8 பாம்புகள். இந்த 8 பாம்புகளுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். கருடனுடைய திருமேனியில ஒரு வட்டம் போல அமைஞ்சிருக்கு இந்த பாம்புகள்லாம். தலையில ஒண்ணு, காதுல 2, கையில 2, கீழே ஒண்ணு, நடுவுல ஒண்ணு. இந்த பாம்புகள்லாம் வெறுமை இருக்குமோ, இப்படி தலையை ஆட்டின்டே இருக்கும். அப்படி ஆட்டின்டே இருந்தா அது எப்படி இருக்கு? நித்தியம் நீராஜனார்த்தம் நிஜபண பலகைஹி கூர்ணமானானி தூர்ணம். நித்தியம் நீராஜனம் பண்ற மாதிரி மங்களாரத்தி எடுக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறார். இதுல சுவாமியினுடைய கவித்துவத்தினுடைய பியூட்டி எப்படி இருக்குன்னா, ஒரு ஒரு ஸ்லோகத்திலையும் கருடன் நமக்கு ஒரு பலனை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்திப்பார். இந்த பரிஷ்கார வர்ணகத்து ஸ்லோகம் இது 4வது பாகத்து ஸ்லோகம். அதுல நாகங்கள் அப்படி பூஷணமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கார். அதனால இந்த இடத்துல மட்டும் இந்த 10 ஸ்லோகங்கள்ல மட்டும் இந்த பாம்புகளே நமக்கு பலத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டார். ஏன்னா இப்ப இந்த பாம்புகள் கருடனுடைய ஒரு பகுதியாக ஆயிடுச்சு. கருடனுக்கு பூஷணமாக ஆனதுனால அவைகளுக்கும் அத்தகைய ஒரு தகுதி வந்துடுத்து. அதனால இந்த நீராஜனம் பண்ற இந்த பாம்புகள் நமக்கு ஒரு ஃபண்டாஸ்டிக் பலனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றார். எப்படி சொல்றார்? போகைராபூர ஏயுஹு புஜக குலரிபோஹோ பூஷணா நீஷணாம் நஹா. நம்மளுடைய ஈஷணங்கள், அதாவது நம்மளுடைய ஆசைகளை போகங்களாக மாத்தட்டும், அனுபவங்களாக மாத்தட்டும்ங்கிறார். எவ்வளவு பியூட்டிஃபுல்லா சொல்றார். சாதாரணமா நம்ம ஆசைப்படுறதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம். நம்மளுடைய ஆசைக்கும் அது பூர்த்தி ஆறதுக்கும் இடையூறா இருக்கிறது என்னது? பாபம். பாபம்ங்கிறது தான் நம்மளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யாம இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஃபோர்ஸ். அதிருஷ்ய சதி மாமிலாம் அழகா சொல்லுவாத்த, நம்மளுக்கு அதிருஷ்யமா இருந்து கொண்டே நம்மளுடைய இஷ்டங்களை பாதகமாக வைக்கக்கூடியது, இஷ்டங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடியது பாப்பங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாபங்கள் போகட்டும் அப்படிங்கிறத ஒரு பாசிட்டிவ் பலனாக இந்த இடத்துல சொல்லியிருக்கார். நம்மளுடைய இஷ்டங்கள் மனோரதங்களாக பூர்த்தியாகட்டும் அப்படின்னு சொல்லி அழகா முடிக்கிறார் இந்த இடத்துல மங்களாசாசனம் பண்ணி கருடனுக்கு. இப்படி அழகாக எப்படி நாகங்கள்லாம் கருடனுக்கு கைங்கரியம் பண்ணித்து அப்படிங்கிறத சொன்னார். மேல ஒண்ணு சொல்றார், நம்ம வந்து கருடனை எப்பவுமே எண்ணி எண்ணி சேவிக்கணும் அப்படிங்கிறது. எண்ணி எண்ணி சேவிக்கணும்னா என்ன அர்த்தம்? மனசுல நம்ம எண்ணிண்டே இருக்கணும், நினைக்கணும் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் ரொம்ப சிம்பிள். எண்றதுன்னா என்ன? To count. நம்ம கவுண்ட் பண்ணி சேவிக்கலாம் கருடனை அப்படிங்கிறார். கவுண்ட் பண்ணி சேவிக்கிறார். ஒன்னுலேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் கவுண்ட் பண்ணி கருடனை வழிபடுறார். அது என்ன ஸ்லோகம்னு பார்த்தா, ஏகோ விஷ்ணோர் த்விதீய த்ரிச்சதுர விதிதம் பஞ்சவர்ணீ ரகசியம் ஷாட்குண்யஸ்மேர சப்தஸ்வரகத்திரணிமாத்யஷ்ட சம்பன்னவாத்மா தேவோ தர்வீகராரிர் தசசத நயனாராதி சாஹஸ்ர லக்ஷைஹி விக்ரீடத் பக்ஷகோட்டிஹி விகடயது பயம் வீதசங்கியோதயோ நஹ. என்ன சொல்றாருன்னா, ஏகோ விஷ்ணோஹோ, விஷ்ணு அப்படிங்கிற எம்பெருமான் ஒருவன் அப்படின்னார். அவன் ஒப்பற்றவன், அத்விதீயம் அப்படின்னு வேதம் சொல்றது அவனை பத்தி. அதனால அந்த விஷ்ணு அப்படிங்கிறவர் ஒத்தர், ஏகம் அப்படிங்கிறது வந்து ஒன் நம்பர் வந்து அவருக்கு ரெண்டாவதா இருக்கிறது, விஷ்ணுவுக்கு அடுத்தது ஒருத்தர் இருப்பார்னா அவர் யாரு? கருடன். ஏகோ விஷ்ணோர் த்விதீய, அந்த த்விதீயமா இருக்கக்கூடியவர் கருடன் தான். அந்த கருடனை பத்தி நிறைய பேருக்கு தெரியறது இல்லையா, ஏதோ 3-4 பேர் தான் அவருடைய பெருமையை அறிவார்களாம். த்ரிச்சதுர விதிதம் அப்படிங்கிறார். அவர் ஏன் நிறைய பேர் அவரை அறியறது இல்லைன்னா, அவர் ஒரு ரகசியம், ஒரு ரகசியத்தின் பொருளாக இருக்கார். பஞ்சவர்ணி ரகசியம். எந்த ரகசியத்தின் பொருளாக இருக்கார்? 5 எழுத்து மந்திரத்தினுடைய பொருளாக இருக்கார். 5 எழுத்து மந்திரம் அப்படிங்கிற ரகசியத்தின் பொருளாக இந்த கருடன் விளங்குவதனால் 3-4 பேர்கள் தான் அவரை அறிவார். ஆனால் அவர் ஒப்பற்ற ஒருவனாகிற விஷ்ணுவுக்கு ரெண்டாவதா இருக்கக்கூடியவர். 5 வரைக்கும் வந்து மேல சொல்றார், ஷாட்குண்ய, இந்த கருடனுக்கு 6 குணங்கள் உண்டாம். எப்படி எம்பெருமானுக்கு ஞான பல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜஸ்ன்னு 6 குணங்கள் உண்டோ, அதே போல இந்த கருடனுக்கும் 6 குணங்கள் உண்டாம். அந்த 6 குணங்கள் உடைய இந்த கருடன் சப்தஸ்வரகதிஹி, இந்த 7 ஸ்வரங்களுக்கும் கதியாக ஆவாராம். அதாவது கருடனை நம்ம தியானிச்சோம்னா நன்னா பாட்டு வரும், 7 ஸ்வரங்களும் நன்னா வரும் அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்கு. என்னன்னா, கருடனுக்கு வாகனம் வாயு. கருடன் எம்பெருமானுக்கு வாகனம். ஆனா கருடனுக்கு ஒரு வாகனம் இருக்கிறாமோ இல்லையோ, நம்மளுக்கு காருக்கு டிரைவர் இருந்தா அந்த டிரைவர் ஒரு 2 வீலர் வச்சுக்கலாம். அந்த மாதிரி அந்த கருடனுக்கு வாகனம் வாயு. அந்த வாயு அப்படிங்கிறது யாரு? அவர்தான் காத்து. அந்த காத்தை கண்ட்ரோல் பண்ணாதான் சவுண்டு நன்னா வரும். அதனால கருடன் வாயுக்கே அதிபதியா இருக்கிறதுனால சப்த ஸ்வரங்களுக்கும் அதிபதியாக இருக்கார். அது மட்டும் இல்லை, இவர் வேதாத்மா, வேதமே ஸ்வரத்துலதான் இருக்கு. ஸ்வரத்தை மாத்தி சொல்லிட்டோம்னா வேத அர்த்தம் மாறி போயிடும். அதனால இந்த சப்த ஸ்வரங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுல நம்பர் 7 வந்துடுது. 6 குணங்கள் 7 ஸ்வரங்கள் ஆயிடுது. அடுத்தது அணிமாதி அஷ்ட சம்பத்து.
அணிமாதி 8 சம்பத்துக்கள் அவர்கிட்ட இருக்கான். 8 சித்திகள் உடையவர் கருடனா. அணிமா, மகிமா, லஹிமா, கரிமா, வசித்வம், ஈசித்வம், பிராப்தி, பிராகாமியம் அப்படிங்கிறது 8 சித்திகள். அந்த 8 சித்திகளும் கருடன் கிட்டக்க இருந்துதான். அதுல அணிமாதி அப்படின்னு போட்டிருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, அணிமானா தன்னைத்தானே குறுக்கிக்கக்கூடிய தன்மை. இந்த அணிமாங்கிற சித்தியை யூஸ் பண்ணி தான் கருடன் அமிர்தஹரணம் பண்ணினாராம். அமிர்தம் அப்படிங்கிறது ஒரு அக்னிக்கு நடுவுல இருக்கு, அதை சுத்தி ஒரு பிளேடு இருக்கான். அந்த பிளேடுக்கு நடுவுல மாட்டிக்காம போனோம். அதுக்கு வந்து தன்னைத்தானே குறுக்கிண்டு அணிமாங்கிற சித்தியை யூஸ் பண்ணிட்டு போனாராம். அதையும் இந்த இடத்துல வச்சிருக்கார் சுவாமி. அணிமாதி அஷ்ட சம்பத்துக்கள் உடையவர் 8 வந்துடுத்து. அவர் எப்படி இருக்கார்? நவாத்மா அப்படிங்கிறார். நவாத்மானா எப்பவுமே நவீனமா ஃப்ரெஷ்ஷா இருக்கார். நவா அப்படிங்கிறது இந்த இடத்துல அர்த்தத்துல ஃப்ரெஷ்னஸ், புதுத்தன்மையை சொல்லக்கூடியது. ஆனா நவ அப்படிங்கிற அந்த நம்பரையும் சொல்லிடுது. அதனால இப்ப 9 வரைக்கும் வந்தாயிடுது. இப்ப 10 சொல்லுவார் அடுத்தது. 10க்கு அப்புறம் 4 வரி ஸ்லோகத்துல இன்ஃபினிட்டி வரைக்கும் போனோமே, அதனால அவர் மல்டிபிள்ஸ் ஆஃப் 10ல போறார். 10க்கு அப்புறம் 100 சொல்லுவார், அதுக்கப்புறம் 1000 சொல்லுவார். அது என்னங்கிறத பார்க்கலாம். எப்படி சொல்றார் அடுத்தது? 9க்கு அப்புறம் 10 எப்படி கொண்டு வந்தாருன்னு பார்த்தா, தேவோ தர்பீகராரிஹி தசசத நயனா அப்படிங்கிறார். இவர் போய் சண்டை போட்டார் ஒருத்தரோட. யாரோட? தசசத நயனன் அப்படிங்கிறவரோட சண்டை போட்டார். தசசத நயனன்கிறது யாரு? இந்திரன். இந்திரனுக்கு 1000 கண்கள். அந்த 1000 கண்களை எப்படி சொல்றார்? 10 into 100 தசசத அப்படிங்கிறார். அதனால இப்ப 10ம் வந்துடுத்து, 100ம் வந்துடுத்து ஆச்சு. இப்ப 100 வரைக்கும் போயிட்டார். அடுத்தது என்ன பண்ணாருன்னு கேட்டா, சஹசிரத்துக்கு போகணும், 1000த்துக்கு போகணும். இந்த இந்திரனோட எவ்வளவு பேர் வந்தா? ஆயிரக்கணக்கான தேவர்கள் வந்தார் அப்படின்னு விட்டார். தசசத நயனாராதி சாஹஸ்ர லக்ஷைஹி, அந்த ஆயிரக்கணக்கான தேவர்களோட சாஹஸ்ர அப்படிங்கிற பதம் போட்டுட்டார் அந்த இடத்துல. சஹஸ்ரம் வந்துடுத்து, 1000 வந்துடுத்து. இவர் சண்டையை எப்படி போட்டார் அப்படின்னு பார்த்தா, ஒரே இலக்காக போட்டாராம். லக்ஷைஹி அப்படிங்கிறார். இலக்குனா லட்சியம்னு அர்த்தம். லட்சம்ங்கிற அந்த நம்பரும் வந்துடுத்து. ஸோ 1000லேருந்து லட்சத்துக்கு போயிட்டார். 10,000லாம் சொல்லலையான்னு கேட்கக்கூடாது, அவர் தான் ஜம்ப் பண்றாரு நம்ம சொல்லிட்டோம். அதனால 1000க்கு அப்புறம் லட்சம் வந்துடுது. மேல பார்த்தார், இந்த சண்டையை ஒரே இலக்கா போட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டாரோ? இல்லப்பா, அனாயாசமா போட்டார். எப்படி போட்டார்? விக்ரீடத் பக்ஷ கோட்டிஹி, சும்மா விளையாடுற மாதிரி போட்டார். விக்ரீடத் அப்படிங்கிறார். எப்படி விளையாடினார்? ரக்கையோட விளையாடினார். ரக்கையினுடைய நுனியால விளையாடினாராம். பக்ஷ கோட்டிஹி அப்படிங்கிறார். கோட்டினா அந்த கோடி அப்படின்னு சொல்றோமே, ஓரம் அப்படின்னு ஒரு அர்த்தம். கோட்டி அப்படிங்கிற நம்பரும் வந்துடுது. 1 crore அப்படிங்கிற நம்பரும் வந்துடுது. இப்படி ஆச்சு. குரோர் வரைக்கும் கொண்டு வந்துட்டாரா? தாங்கல் அவருக்கு. குரோர்ல இருந்து எவ்வளவு மல்டிபிள்ஸ் கொண்டு போறது? ஸ்லோகத்தை முடிச்சாகணுமே. அதனால இன்ஃபினிட்டின்னு விட்டார். அடுத்தது எந்த இன்ஃபினிட்டி? நம்மளுக்கு பயங்கள் இன்ஃபைனைட்டா இருக்கே, அதை போக்குவார்ப்பா அவர். விகடயது பயம் வீத சங்கியோதயோ நஹா அப்படிங்கிறார். வீத சங்கியானா இன்ஃபினிட்டி அப்படின்னு அர்த்தம். ஆக இப்ப சமரைஸ் பண்ணா, ஒரே ஒப்பற்ற விஷ்ணுவுக்கு ரெண்டாவதா இருக்கக்கூடிய கருடனை தெரிந்து கொண்டவர்கள் 3-4 பேர்கள் தான்.
அவர் 5 எழுத்து மந்திரத்தினுடைய ரகசியமாவார், 6 குணங்கள் உடையவராக ஆவார், 7 ஸ்வரங்களுக்கு அதிபதியாக ஆவார், 8 சித்திகள் உடையவராக ஆவார், நவாத்மானு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியவராக ஆவார், தச சத நயனன்னு சொல்லக்கூடிய 10 × 100 கண்கள் உடைய இந்திரனுடைய ஆயிரக்கணக்கான தேவர்கள் உடைய சைன்யத்தை ஒரே இலக்காக லட்சியமாக கொண்டு அதை ஒரு விளையாட்டாக தன்னுடைய ரக்கையினுடைய கோட்டியால ஜெயிச்சு நம்மளுடைய கணக்கில் அடங்காத வீத சங்கையான பயத்தை போக்குவார் கருடன் அப்படின்னு அழகா சொல்றார். இதை புரிஞ்சிண்டு அதை அனுபவிக்கிறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது ஒருத்தர் கம்போஸ் பண்ணணும்னா அவருக்கு நமோ நமஹான்னு சொல்றதை தவிர வேற என்ன சொல்றது? சுவாமி தேசிகனுடைய கவித்துவத்துக்கு போற்றி தான் பாட முடியும். இன்னும் ஒரு நூற்றாண்டுன்னு சொல்லதான் முடியும் நம்மளால. இப்படி அழகாக சொன்னார். இது மட்டும் இல்லை, 5க்குன்னு ஒரு ஸ்லோகம் வச்சிருக்கார், 3க்குன்னு ஒரு ஸ்லோகம் வச்சிருக்கார். இப்ப நம்பர் நம்பரா சொல்லிட்டு போனா கொஞ்சம் போர் அடிச்சிடும். மேல போலாம். சில ரகசியங்கள் சொல்றார் சுவாமி அப்படின்னு பார்க்கலாம். கடைசி வர்ணகம் அத்புத வர்ணகம். அந்த அத்புத வர்ணகத்துல என்ன சொல்றாருன்னு பார்த்தா, எம்பெருமானுக்கு கருடன் எந்த எந்த அவதாரங்கள்ல என்னென்ன கைங்கரியங்கள் பண்ணினார் அப்படிங்கிறத சொல்லிட்டு போறார். அதுல ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் இது ரெண்டுத்துலயும் ஒரு சீக்ரெட் சொல்றார் நம்மளுக்கு. ராமாவதாரத்துல ஹனுமான் தூது போனார், பிராட்டிக்கிட்டே இருந்து சூடாமணியை வாங்கிட்டு வந்தார். அதை பார்த்த உடனே எம்பெருமான் ஆலிங்கனம் பண்ணிண்டார் ஹனுமான். இந்த விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது ரொம்ப விஸ்தாரமா சுந்தரகாண்ட உபன்யாசங்கள்ல அனுபவத்தோட கண்ணீரோட கேட்போம். கருடனுக்கு எம்பெருமான் அதே ஆலிங்கனத்தை கொடுத்தார், அதே அவதாரத்தை. அதை பெருசா யாரும் சொல்றதில்லை. அதனால அதை சொல்லணும்னு சுவாமி ஆரம்பிச்சார். அதை சொல்லும் பொழுது ஒரு சீக்ரெட்டோட வச்சிருக்கார். அதை என்ன சொல்றாருன்னு பார்த்தா, வேகோத் வேல சுவேல கிமிதமிதி மிதோ மந்திரிதோ வானரேந்திரைஹி மாயா மானுஷ்ய லீலாம் அபிநயதி ஹரௌ லப்த சேவா விசேஷः வைதேஹி கர்ணபூரஸ்தபக சுரபிணாயத் சமாஸ்லேஷி தோஷ்ணா திருஷ்ணா பாரிப்ளவானாம் சபவது கருடோ துக்கவாரிப்ளவோ நஹ. இந்த சுவேல பர்வதத்தின் மீது இந்த வானரர்கள்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கு. அங்கேருந்து தான் யுத்தம் ஆரம்பிச்சுது. ராமராவண யுத்தம் அங்கேருந்து தான் தொடங்கிட்டு. அந்த யுத்தத்தினுடைய தொடக்கத்திலேயே நாகபாசத்தால இந்திரஜித் கட்டி போட்டுட்டான் ராமலட்சுமணர்களை. அப்போ வந்து கருடன் வரணும் வரணும் அப்படின்னு வந்து